வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா அனுராதபுரத்தில் உள்ள ஒரு பழங்கால புத்த ஸ்தூபிக்கு வந்திருக்கிறேன். இந்த இடத்துக்கு பேர் வந்துட்டு சேதவன ராமையான்னு சொல்லுவாங்க. இலங்கையின் யுனெஸ்கோ நகரமான அனுராதபுரத்தில் தான் இந்த ஸ்தூபி இருக்குது. இந்த ஸ்தூபி வந்துட்டு ஒரு பௌத்த நினைவு சின்னம். 122 மீட்டர் 400 அடி உயரத்தில் இது வந்து அனுராதபுரம் மன்னர் மகாசேனரால் கட்டப்பட்டிருக்குது. 273 301 வாழ்ந்த ஒரு மன்னர். உலகின் மிக உயரமான ஸ்தூபியாகவும் உலகின் மூன்றாவது உயரமான கட்டமைப்பாகவும் இது இருந்திருக்குது. அதாவது பெரிய பிரமிடுகளுக்கு கிசாவின் பெரிய பிரமிடு மற்றும் கற்பூர பிரமிடுக்கு பின்னால் மட்டுமே அனுராதபுர மகாவிகாரத்தின் அழிவை தொடர்ந்து அவர் ஸ்தூபியின் கட்டுமானத்தை தொடங்கியிருக்காரு. அவரது மகன் கிச்சிரி மேவன் இந்த ஸ்தூபியை கட்டி முடிச்சிருக்கிறாரு. மேலும் பெரும்பாலான பொலனருவாவின் முதலாம் பராக்கிரமவால தான் அதை புதுப்பிக்கப்பட்டிருக்காங்க. புத்தர் கட்டிய பெல்ட்டோட ஒரு பகுதி வந்துட்டு இதுக்கு உள்ள வச்சு கட்டியிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த இடத்துல தரைதளம்லாம் கருங்கல் தான் போட்டிருக்காங்க. இது பக்கத்தில் எங்கே கருங்கல் மலைகள்லாம் இருக்குன்னு தெரியலை. நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மாளிகைகள்லாம் வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க சின்ன சின்ன செங்கற்கள் வச்சு. அந்த சின்ன சின்ன செங்கற்கள் வச்சு தான் அந்த ஸ்தூபியை கட்டியிருக்கிறாங்க. 4 பெல்ட்டு. இதுக்கு கீழே எவ்வளோ தூரம் அது பேஸ்மெண்ட் இருக்குன்னு தெரியாது. மேலே 4 பெல்ட்டு, அதுக்கு மேலே அந்த ஸ்தூபியை கட்டி அதுக்கு மரமாக அந்த மேலே அந்த தூபம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க. இந்த ஸ்தூபி வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சுற்றி வருவோம். 4 எல்லா ஸ்தூபி மாதிரி இருந்தால் 4 வழிகள் இருக்குது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லி 4 விதமான வழிகள் வச்சிருக்கிறாங்க. 4 வழியிலையுமே அந்த புத்தரோட சிலை இருக்குது. இங்கே வந்துட்டு நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க. இந்த தீவோட வரலாற்றில் இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்ததுங்க. ஏன்னா இது புத்த மதத்தோட தேரவாத மற்றும் மகாயான பிரிவுகளுக்குள்ள இருந்த பதட்டங்களை எல்லாம் இது வந்துட்டு நினைவுபடுத்துன்னு சொல்றாங்க. உலகத்திலேயே மிக உயரமான கட்டமைப்புல ஒன்றா இது இருந்திருக்குது. பின்னர் வந்துட்டு 11ஆம் நூற்றாண்டுல அனுராதபுர ராஜ்யம் அழிக்கப்பட்டு கைவிடப்பட்டதால இந்த ஸ்தூபி வந்துட்டு காடுகளால மூடப்பட்டிருக்குது. 12ஆம் நூற்றாண்டுல மன்னர் பராக்கிரமபாகு இந்த ஸ்தூபியை புதுப்பிக்க முயன்றிருக்காரு. அது தற்போது உயரத்திற்கு மீண்டும் கட்டப்பட்டது. இது அசல் உயரத்திலிருந்து குறைவு, அதாவது 71 மீட்டர் 233 அடியாக உள்ளது. இந்த வளாகம் தோராயமாக 5.6 ஹெக்டேர் பரப்பளவுல 10,000 புத்த துறவிகள் தங்கியிருந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்தூபியின் ஒரு பக்கம் 176 மீட்டர் நீளமும் அதன் 4 பக்கங்களில் உள்ள படிக்கட்டுகள் ஒவ்வொன்றும் 9 மீட்டரா, அதாவது 28 அடி அகலம் கொண்டவையா அதை கட்டியிருக்கிறாங்க.
சன்னதியின் கதவு கம்பம் வந்து 8 மீட்டரா, 27 அடி உயரம். இந்த ஸ்தூபி வந்துட்டு 8.5 மீட்ரு, 25 அடி ஆழமான அடித்தளத்தை கொண்டிருக்கான். 28 அடி இதுக்கு கீழே அடித்தளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு புத்த கோவில் இருக்குங்க. அதில் வந்து நிறையா புத்த மக்கள் வந்துட்டு அந்த புத்தரை வணங்குறாங்க. நானும் வணங்கிட்டு இந்த ஸ்தூபியை சுற்றி வர்றேன். இந்த விகாரமே ஒரு பாறை மேலே தாங்க கட்டியிருக்கிறாங்க. அடித்தள பரப்பளவு வந்துட்டு 25,08,000 அடி. இப்போ பாருங்க எவ்வளோ பெருசு. இதை வந்துட்டு கட்டுறதுக்கு செங்கற்கல் வந்துட்டு 93.3 மில்லியன் சுட்ட செங்கல்ல தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஸ்தூபியை வந்துட்டு கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த கட்டடக்கலைக்கு பின்னாடி உள்ள பொறியியல் புத்திசாலித்தனம் வந்துட்டு இந்த தீவோட வரலாற்றில் வந்துட்டு ரொம்ப குறிப்பிடத்தக்க வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு முக்கிய பங்கு வகிக்குது இந்த ஸ்ரீலங்காவோட வரலாற்றில் இந்த இடம். துறவி சங்கமித்திரரோட செல்வாக்கில் வந்துட்டு மகாசேனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தேரவாதிகளுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை வந்துட்டு மேற்கொண்டிருக்காரு. இந்த மகா விகாரத்திலையும் தான் அவர் தங்கியிருந்திருக்கிறாரு. அப்போ வந்துட்டு மகா விகாரத்திற்கும் அபயகிரி சகோதரத்துவத்துக்கும் நிறைய வேறுபாடுகள்லாம் அதிகரிச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா, மகாவிகாரத்தில் வசிக்கிற துறவிகளுக்கு தானம் வழங்குபவர்களுக்கு வந்துட்டு தண்டனைலாம் விதிக்கப்பட்டிருக்கு. மகா வம்சம் வந்துட்டு சங்கமித்திரரை வந்துட்டு மேற்கோள் காட்டுது. மகாவிகாரத்தில் வசிப்பவர்கள் வந்துட்டு உண்மையான வினயத்தை கற்பிக்கலைன்னு சொல்லி நாங்கள் தான் உண்மையை சொல்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. மகாவிகாரம் வந்து இறுதியில் கைவிடப்பட்டிருக்கு. இங்கே உள்ள துறவிகள் வந்துட்டு மலாயா நாட்டிற்கும் ருகுணா சமஸ்தானத்திற்கும் போயிருக்காங்க. அதை தொடர்ந்து சங்கமித்திரரும் அந்த மன்னர் சோனா வந்துட்டு மகாவிகாரத்தை வந்துட்டு கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு மேலே அங்கே உள்ள மதிப்புமிக்க பொருட்கள் எல்லாம் அபயகிரி விகாரத்திற்கு வந்துட்டு மாற்றிட்டோம்னு சொல்கிறாங்க. இதை கட்டி முடிக்கிறதுக்கு 15 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை எதெல்லாம் வச்சு கட்டியிருக்கிறாங்கன்னா, கடல் ஓடுகள், சர்க்கரை பாகு, முட்டையின் வெள்ளைக்கரு, தேங்காய் நாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தேங்காய் நார், பசைகள், தண்ணி, எண்ணெய்கள், தாவர பிசினு, மணல், களிமண் மற்றும் கூழாங்கற்கள்லாம் வச்சு இதை கட்டியிருக்கிறாங்க. இந்த ஸ்தூபிக்கு உள்ளே வந்துட்டு கரையெல்லாம் பிடிக்காம இருக்கிறதுக்கு அப்போவே வந்துட்டு எள்ளெண்ணெய், எள்ளுல உள்ள எண்ணெயை தான் நல்லெண்ணெய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ பாருங்க அவங்க எவ்வளோ ஒரு தொழில்நுட்பத்தோட அதை கட்டியிருக்கிறாங்கன்ட்டு. இதுக்கு பக்கத்தில் ஒரு கல் மண்டபம் இருக்குது. அந்த கல் மண்டபங்கள் வந்துட்டு அழிஞ்சிருச்சு. ஆனால் கல் தூண்கள் மட்டும்தான் இப்போ இருக்குது. அது வந்துட்டு அந்த புத்த துறவிகள் வந்துட்டு தெரியுது பாருங்க, இந்த கல் மண்டபம். அந்த இடத்துல வந்துட்டு புத்த துறவிகள்லாம் இங்கே தான் கூடி அவங்க மீட்டிங்கெல்லாம் நடந்திருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே அன்னதான கூடம் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல ஒரு கல்வெட்டும் வச்சுருக்கிறாங்க. நான் இப்போ மேலே ஏறி போகிறேன் பாருங்க. இதுதான் அந்த துறவிகள் வாழ்ந்த இடம்.
ஓகே நண்பர்களே, நான் அந்த மொத்த விகாரையோட வரலாறு நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்தா தான் மேல் மேலும் நான் நிறைய இடம் போயிட்டு நிறைய ஹிஸ்டரியெல்லாம் சொல்ல முடியும். ஓகே நண்பர்களே, thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம்.